யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பெரிய மாவடியை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவக்கொழுந்து செல்வரத்தினம் அவர்கள் 12-8-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா சின்னாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வைரமுத்து ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை வடிவேலு ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற செல்வரத்தினம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற சிவானந்தம் நகுலாம்பிகை ரஞ்சிதா, காலம் சென்ற கணேசானந்தம் பரமானந்தம் செல்வன், அசோக்குமார், யசோதரன் கண்ணன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், ரோஹிணி சிவலோகநாதன், கல்பனா ஜெயந்தி யுகவதனி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிரோன் டேபாரா, நிரோஜன் சமந்தா, பிரதீபன் லக்ஷனா, பார்த்தீபன் சயந்தீபனா, அஜனி ரூபன், அஜோனா நிர்சன், ஹரிஷன், வர்ஷகா ஆகியோரது பாசமிகு பேத்தியும், ஷான், அலிசியா, எவன், ஹைலன், ஹசாயன், சஞ்சனா, பவிஷனா, தவிஷனா, ராவணன், ஆற்றலன், ஆதிரன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.